பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமுள்ள நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளில் எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? மீண்டுமாய் இந்த நாளிலே உங்களோடு கூட தொடர்ச்சியாக இந்த மாயமான எச்சரிப்பை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இன்றைக்கு தொடர்ச்சியாக நான்காவது எச்சரிப்பின் சத்தம், எச்சரிப்பின் வார்த்தை, வீணான உபதேசத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இது ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த கடைசி நாட்களிலே அநேக வீணான உபதேசம், கள்ள உபதேசம், மாயமான உபதேசம், இப்படி அநேகர் இந்த நாளிலே தேசத்தில் இருக்கிறது. அதனால நீங்கள் ரொம்ப கவனமாய் கர்த்தருடைய வார்த்தை கேட்கும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். இந்த வார்த்தை கேட்பதற்கு முன்பதாக முதலாவது இந்த யூடியூப் சேனல் நீங்கள் பார்ப்பீர்களானால் இந்த சேனல் நீங்கள் அறிமுகப்படுத்தும்படி Jesus revival fire Ministry என்ற இந்த இந்த சேனலை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். வீணான உபதேசத்தை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தை கவனமாய் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி நன்றாய் சொல்லியிருக்கிறான் என்றார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய கற்பனைகள், மனுஷனுடைய எண்ணங்கள், எதனா பேசலாம், எதவோ எப்படின்னா பேசலாம். மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் இன்னைக்கு சபைக்குள்ளே பிரசங்கிக்கிற சூழ்நிலை வந்துவிட்டது. ஹல்லேலூயா. ஆண்டவர் அதுக்குத்தான் முன்னே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக இந்த வார்த்தை அவர் எழுதியிருக்கிறார். என்ன சொல்றார் பாருங்க, மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து.
ஒரு புல்பின் மேல, பலிபீடத்தின் மேல மனுஷனுடைய கற்பனைகளிலே உபதேசங்களாய் போதிக்கிறாங்க. இன்னைக்கு ரெண்டாவது சொல்றாரு பாருங்க, அது கீழே, வீணா எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். வீணாய், வீணான ஆராதனையில இயேசு பிரியமா இருப்பாரா? யோசித்து பாருங்க. வீணான ஆராதனை, வீணான உபதேசத்துல ஒரு நாள் ஆண்டவர் பிரியமா இருக்க மாட்டார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறான் என்றார். இன்னைக்கு வீணான உபதேசம், கள்ள உபதேசம், வீணான ஆராதனை, சபைக்குள்ள சினிமா பாடல்கள், கள்ள உபதேசங்கள், எப்படின்னா பிரசங்கிக்கலாம் என்று இப்படிப்பட்ட கள்ள உபதேசத்துல வந்திருக்க நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எச்சரிக்கையாயிரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கண்டனம் பண்ணி உபதேசம் பண்ணு, கடிந்து கொள்ளு என் ஆண்டவர் சொல்லுகிறார். நான் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் நான் கண்டனம் பண்ணி நான் உபதேசம் பண்ணணும். மனுஷனுடைய கற்பனைகளை வச்சு உபதேசம் பண்ணக்கூடாது. ஜனங்களுக்கு பிரியமான உபதேசம் பண்ணக்கூடாது. ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் அதை தான் நம்ம பிரசங்கம் பண்ணணும். உலகப்புறமான பிரசங்கம் நமக்கு வேண்டாம், உலகமான காரியங்கள் நமக்கு வேணாம். அது ஆண்டவர் ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இப்படி மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களாய் போதித்து வீணா எனக்கு ஆராதனை செய்கிற ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனம் என் தங்கள் வாயினால் என்னிடத்தில் சேர்ந்து தங்கள் உதடுகளால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்களுடைய இருதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஜனங்க என்ன வாயினால் துதிக்கிறாங்க, தங்கள் உதடுகளால் என்ன கனம் பண்றாங்க, அவங்க இருதயமோ எனக்கு தூரமா இருக்கு. ஆண்டவர் விட்டு தூரம் போயிட்டு பிறகு நம்ம ஆராதனை செய்து என்ன பிரயோஜனம்? ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட உபதேசத்திலே நீங்கள் இருப்பீர்களானால், இந்த இப்படிப்பட்ட கள்ள உபதேசத்தை நீங்கள் கேட்பீர்களானால், அவருடைய வருகையிலே நாம் கைவிடப்படுவோம். கர்த்தர் நாளிலே இந்த வார்த்தை நமக்கு அழகாக சொல்லுகிறார். மனுஷனுடைய கற்பனைகளாய் உபதேசங்களாய் போதிக்கிறாங்க. இப்படிதான் ஆண்டவர் சொல்றாருன்னு போதிக்கிறாங்க. சபைக்குள்ள இப்படியெல்லாம் ஆராதனை செய்கிறாங்க.
அதை ஒரு நாள் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஹல்லேலூயா. ஒன்னு தீமோத்தேயு நாலு பதிமூணுல பதினாறுல அழகாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு சபைக்கு சொல்றார், நான் வரும் அளவும் நீ வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதும் ஜாக்கிரதையாரு. ஊழியக்காரனுக்கு சொல்றார், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நம்ம எப்படி இருக்கணுமா? முதலாவது வாசிக்கிறதுல, புத்தி சொல்லுகிறதுல, உபதேசிக்கிறதுல ஜாக்கிரதையா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அது கீழே வசனம் பாருங்க, உன்னை குறித்தும் உன் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு, இவைகளில் நிலை கொண்டு இரு. இப்படி நீ செய்வாயானால் உன் உன்னையும் உன் உபதேசத்தையும் கேட்பவர்களையும் நீ ரட்சித்துக் கொள்ளுவாய். இப்படி நீ உபதேசிக்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகளை இப்படி நீங்கள் பிரசங்கிக்கும் பொழுது உன்னையும் உன் ஜனங்களையும் நீ ரட்சித்துக் கொள்வாய். விசுவாசத்துல அவர்களை ரட்சித்துக் கொள்வாய். ஆவியானவர் அப்படிப்பட்ட சபைகளை கர்த்தர் கட்டி எழுப்புவார். வீணான ஆராதனை, வீணான உபதேசத்துல ஆண்டவர் ஒரு நாளும் பிரியப்பட மாட்டார். ஒரு நாளும் அதுக்குள்ள இருக்க மாட்டார். சபைக்குள்ள, அப்படிப்பட்ட சபைக்குள்ள இருக்க மாட்டார். அது பிசாசுடைய எண்ணம். பிசாசு தான் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வான். ஹல்லேலூயா. வீணான உபதேசத்தை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் வீணான உபதேசம், கள்ள உபதேசம் பெருகி இருக்கிறது. இதிலே நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் ரெண்டு மூணு நான்கு வசனத்தை நீங்க வாசிக்கும் பொழுது அங்க அழகா சொல்றாரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையா திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. சபையே, கண்டனம் பண்ணி புத்தி சொல்லு. நீ கண்டனம் பண்ணி புத்தி சொல்லணுமா? ஊழியக்காரங்க சபையில சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட கடினம் பண்ணி அவங்களுக்கு உபதேசம் பண்ணணும். நம்முடைய கற்பனைகளுக்காக உபதேசம் பண்ணக்கூடாது. ஜனங்களுக்கு பிரியமான உபதேசம் பண்ணக்கூடாது. ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை மாத்திரம்தான் நம்ம செய்யணும். உலகபுறமான காரியங்களும் உபக உலகபுறமான வார்த்தைகளும் சபைக்குள்ள வரக்கூடாது.
ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தைகளை மாத்திரம்தான் நம்ம சொல்லணும். ஹல்லேலூயா. அதிலே ஒரு மூணு நான்கு வசனம், அடுத்த வசனத்தை பாருங்க. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவியே செவி உள்ளவர்களாகிய தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரா திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்தை செவி விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். பாருங்க எப்படி அழகா சொல்றாருங்க. தங்களுக்கு சுயமான இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு அவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்களாம். நல்ல ஒரு இப்படி இப்படி ஒரு பிரசங்கம் நம்மளுக்கு வேணாம், நல்லா இருக்குமே, நல்லா அன் நல்லா பாட்டு போடுறாரு, இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு அவர்களே சேர்த்துக் கொள்வார்களாம். ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுதுங்க, ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாம செவி உள்ளவர்களாய் தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். அவங்களை எப்படியே சேர்த்துக் கொள்றாங்க. அதனாலதான் கீழ் வசனம் சொல்லுது, செவி சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். ஹல்லேலூயா. சத்தியத்தை கேட்கறதுக்கு இன்னைக்கு மனுஷன் இல்லை, ஆனா கட்டுக்கதைகளுக்கு கேட்பதற்கு சாய்ந்து போகிற காலம் வரும். ஆமென். தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை எச்சரிக்கையா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு இந்த வார்த்தை மூலமா சொல்லுகிறார். எபேசியர் ஐந்து ஆறுல, இப்படிப்பட்டவைகளை நிமித்தமாக இப்படிப்பட்டவைகளை நிமித்தமாக கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இப்படிப்பட்ட கீழ்ப்படியாத பிள்ளைகளை மேல தேவ கோபாக்கினை வரும். ஹல்லேலூயா. வீணான வார்த்தைகளினாலே மோசம் போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் நம்மளுக்கு இந்த வார்த்தைகளை மூலமாய் சொல்லிக் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. உபதேசம் மனுஷன் மூலமாக இப்படிப்பட்ட கள்ள உபதேசம் நம்மளுக்கு பேசுறதுனால ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆண்டவருடைய உபதேசம் நமக்கு எப்படி வருமா? அதற்கு ஒரே ஒரு காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார், அபிஷேகம் உனக்குள் இருந்தா ஒருவரும் உனக்கு போதிக்க தேவையில்லை. ஆவியானுடைய பிரசன்னம் உனக்குள் இருந்தா ஒருவரும் உனக்கு போதிக்க தேவையில்லை. அழகா அந்த வார்த்தை சொல்லுது பாருங்க. ஒன்னு யோவான் ரெண்டு இருபத்தி ஆறுல, உங்களை அழகா சொல்ற, நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது. ஒருவனும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது. அது சத்தியமாய் இருக்கிறது, அது பொய் அல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக. இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவருடைய வருகையிலே அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவளாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள். ஹல்லேலூயா. அபிஷேகம் உனக்குள் இருந்தா ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியது இல்லை. அந்த அபிஷேகம் உங்களை நடத்தும். ஆவியான உங்களை நடத்துவார். ஆவியானோட பிரசன்னம் உங்களை நடத்தும். அதுக்கு தான் அந்த கீழே ஒரு வசனத்தை போட்டிருக்கிற பாருங்க. இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் பொழுது, நல்லா கவனிங்க, அவர் வெளிப்படும் பொழுது நாம் அவருடைய வருகையிலே அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியம் உள்ளவர்களாக இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள். யாரெல்லாம் அந்த வீணான உபதேசத்துக்கு செவி கொடுத்து, கட்டுக்கதைகளுக்கு செவி கொடுத்து வீணான ஆராதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் மனம் திரும்பும்படி கர்த்தர் எச்சரிக்கிறார். மனம் திரும்பும்படி எச்சரிக்கிறார். தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த வார்த்தை எப்படி எடுத்துக்கொள்ளுங்க தெரியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தை இந்த மாயமான வீணான உபதேசத்தை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். ஆண்டவர் சொல்லுகிற சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் கண்டனம் பண்ணி உபதேசம் பண்ணு. ஆண்டவர் கொடுத்த அந்த வார்த்தைகளை நான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன். மனம் திரும்புங்கள். கர்த்தர் பரலோக ராஜ்யம் சமயமா இருக்கு. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, ஆவியானவரே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகள் மூலமா எங்களோடு நீ பேசுறதுக்காக ஸ்தோத்திரம். என்னோடு கூட யாரெல்லாம் இந்த யூடியூப் சேனல் பார்க்கிறார்களோ, சத்தத்தை கேட்கிறார்களோ, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். ஆவியானோட பிரசன்னம் அவங்களை நிரப்பட்ட சுவாமி. சத்தியத்தை சத்தியமா போதிக்கிறவன் என்னுடைய ஊழியக்காரன் என்று நீ சொல்லியிருக்கிறீர். சமயம் வாய்த்தால வாய்க்காவில கண்ணம் பண்ணி உபதேசம் பண்ணுன்னு சொன்னீரேப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் வீணான உபதேசத்தை கேட்காதபடி, கள்ள உபதேசத்தை கேட்காதபடி, உம்முடைய சத்தியத்தை சத்தியமாய் நாங்கள் கேட்டு உம்முடைய வருகையில நாங்கள் நிற்க எங்களுக்கு பலன் தந்து எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவர் யாரெல்லாம் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. தேவ சமாதானம் அவங்களை ஒவ்வொரு நிரப்பட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்க உண்டு அங்க விடுதலை உண்டு. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆவியானவர் தொடர்ந்து நீர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலே நாங்கள் செபித்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாரா. God bless you. இந்த சேனல் மூலமா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.